கோவையில் மின்கம்பம் சாய்ந்து வாகன ஓட்டி மீது விழுந்ததில் நூலிழையில் வாகன ஓட்டி உயிர் தப்பினார். இது தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். அந்த விபத்தில் சிக்கிய நபர் தற்பொழுது எப்படி இருக்கிறார்? இந்த சாய்ந்து விழுந்த மின்கம்பமான தற்பொழுது சரி செய்யப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள் என்ன கார்த்திக்?
வணக்கம். கோவை சுந்தராபுரம் அடுத்த பகுதியில் நேற்று காலை ஒரு எட்டு முப்பது மணி அளவில் வந்து மின்கம்பம் வந்து சரிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. அப்போது அதிர்ஷ்டவசமாக நூலிழையில் வந்து ஒரு இரண்டு சக்கர வாகன ஓட்டி வந்து தப்பித்தார். அந்த சிசிடிவி காட்சி தான் நம்ம பார்த்தோம். அப்போது அவர் வந்து நிலை தடுமாறி கீழே விழுந்ததுல அவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டு அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் இந்த மின்கம்பம் வந்து எப்படி சரிந்து விழுந்தது, கடந்த இரண்டு நாட்களாக கோவையில் பல்வேறு இடங்களில் மழை பொழிவு ஏற்பட்டிருந்தது. இந்த மழையின் காரணமாக மின்கம்பம் வந்து நிலத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அந்த கம்பம் சரிந்ததா வேற ஏதாவது காரணங்களா என்ற கோணத்துல வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேலும் வந்து மின்கம்ப ஊழியர்கள் வந்து நேற்றே வந்து இந்த கம்பத்தை சரி செய்யக்கூடிய பணியில் ஈடுபட்டு தற்போது பணியை வந்து முடிச்சிருக்காங்க. அவர்கள் தரப்பு தகவல் கொடுத்திருக்காங்க.
முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.